அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து குரானை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜுசு அப்படின்னு ஓதி கொண்டிருக்கோம். முதல் ஜுசுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து கண்ணில் பட்டிருக்குது. அதை உங்களோடு பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அத்தியாயம் ரெண்டு வசனம் நாற்பத்தி நாலு. நீங்கள் வேதத்தை ஒரு பக்கம் ஓதிக்கொண்டு உங்களை ஒரு பக்கம் மறந்துவிட்டு நன்மை செய்யுமாறு மக்களை ஏவுகிறீர்களா? நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா? இதுதான் நமக்கு குரான்ல இறைவன் அறிவித்திருக்கக்கூடிய விஷயம். இந்த அறிவிப்பை தொடர்ந்து என்ன மாதிரியான விளக்கம் இருக்கு அப்படின்னு படிக்கும்போது நமக்கு பயமாக இருக்கு. படிச்சு நானும் கூட இருந்த சகோதரிகளும் அழுது இறைவனிடம் அவ்வளோ பேசி அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நம்ம இந்த வசனம் நகர்த்தியது. என்னன்னா, ஒருவர் எப்போது முழுமையான மார்க்க அறிவு உடையவராவா ஆவார் தெரியுமா? ஒருத்தர் வந்து இவர் நல்ல முழுமையான மார்க்க அறிவு வந்துருச்சுப்பா இவருக்கு அப்படின்னு எப்போ ஆவாங்க தெரியுமா? அல்லாஹ்வோட விஷயத்துல மக்கள் மீது அவருக்கு கோபம் வரணும். அதுக்கு பிறகு அவர் தன்னை பற்றி சிந்திச்சு அதை விட கடுமையாக கோபம் தன் மீதே அவர் கோபம் கொள்ளணும். அப்ப அவர் முழுமையான மார்க்க அறிவு பெற்றவர் ஆவார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ்வை மீறி இப்படி செய்றீங்களே, அல்லாஹ்வை மீறி இப்படி வேலை செய்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்டு நீங்க இதெல்லாம் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு அவ்வளோ கோபம் வரணுமா மக்கள் மீது. அதே சமயத்துல அதை விட பல மடங்கு கோபம் யாருக்கு வரணும்னா தனக்கு வரணுமா, தான் தன் மீதே வரணும். இப்படி நீ வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணாம இருக்கிற, இப்படி இதை செய்யாம இருக்கிற, இப்படி உன் வாழ்க்கையில இதை கடைபிடிக்காம இருக்கிற, நீ எப்பந்தான் திருந்துவ அப்படின்னு பல விடயங்கள்ல அல்லாவுக்காக அதை விட பல மடங்கு தன் மீது கோபம் வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னாலே அது எதனுடைய அறிகுறி? அவர் மார்க்க அறிவில் முழுமை பெற்றுட்டார் அப்படிங்கிறதுல அறிகுறி ஆயிரும். ஏன் இதை இவ்வளவு தூரம் இறைவன் நமக்கு சொல்லித்தரான் அப்படின்னா அதுக்கான விளக்கமும் கொடுக்கப்படுது. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அதுல எந்த விதமான ஆதாயமும் இல்லை அப்படின்னா அவங்க உண்மையை சொல்லிடுவாங்களாம். ஆதாயம் வேணும், இதுல இருந்து எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னா பொய் சொல்லிடுவாங்களாம். இது பல இடங்கள்ல மனிதனுடைய உளவியலா இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது நியாயமா அப்படின்னு கேள்வி எழுப்புறது யாரு தெரியுமா? நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கிடையாது. அல்லாஹ் நம்மை படைத்தவன் கேள்வி எழுப்புறான். உனக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக நீ பொய் சொல்ற. பொய் நரகத்தின் வாசல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கலையா? சும்மா கூப்பிட்டேன் அப்படிங்கிறத பிள்ளைகிட்ட சொன்னது கூட பொய், அது நரகத்தின் வாசலுக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு எச்சரிக்கை செய்தது உங்களுக்கு தெரியாதா? எல்லாமே தெரியும். நம்ம மார்க்க அறிஞர்கள் தான், நம்ம குரானை மனப்பாடம் பண்ணியிருக்கோம் தான். நம்ம அல் ஹாஃபில் அல் ஹாஃபிலா வீட்டுக்கு வீடு குரான் மனனம் செய்தவர்கள், தலையில் கிரீடம் சூட்டப்பட போகிறவர்கள் அப்படின்னு நம்ம குரான் படிச்சு முடிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டாங்கன்னு ஃபங்க்ஷன் வைக்கிறதுல இங்கேயே கிரீடத்தை நாம் வைத்துக் கொள்கிறார்கள் தான்.
இல்லையா? அந்த நிகழ்வெல்லாம் பார்க்கிறோம்ல. ஆனா அல்லாஹ் சொல்றான், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இங்க ஒரு பெரிய உதாரணத்தை குர்ஆன்ல இருக்க வசனத்தை அல்லாஹ் நினைவு கூர்றான். உங்களுக்கு நான் எதை தடை செய்தேனோ அதையே நான் செய்து உங்களிடமிருந்து வேறுபட நான் விரும்பவில்லை, என்னால் இயன்றவரை சீர்திருத்தம் செய்வதையே நான் விரும்புகிறேன் அப்படின்னு ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. நான் மக்களுக்கு எதை சொல்றேனோ அதுலேருந்து நான் வேறுபட மாட்டேன், நான் பொய் பேச மாட்டேன் அப்படின்னா, மக்கள்கிட்ட பொய் பேசாதீங்கன்னு சொல்றேன் அப்படின்னா நான் பொய் பேச மாட்டேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற பொருள்படக்கூடிய விஷயத்த இங்க இந்த இந்த விடயத்துல அறிஞர்கள் இங்க சுட்டி காட்டுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, பெரும்பாலும் மார்க்க அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் கற்றபடி செயல்படுறாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியை இங்கே இப்னு கசீர்ல இந்த தப்சீர்ல இந்த வசனத்தை தொடர்ந்து வருது. இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை கைவிட்டு விட்டு பாவங்கள் புரிவதால் அவர் கண்டனத்துக்கு உரியவரே. அவர் மார்க்க அறிஞர் தான், குர்ஆன் மனப்பாடம் பண்ணியிருக்கிறார் தான், ஓத வைக்கிறாரு, தொழுக வைக்கிறார் தான், எல்லா வியாக்கியானமும் தெரியும் தான், எல்லா சட்டங்களும் தெரியும் தான், எல்லா பஞ்சாயத்தையும் செய்கிறாங்க தான். ஆனால் அவர் இறைவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கலை அப்படின்னா பொய் பேசுறானா, கொடுத்த வாக்குறுதியை மீறி இருக்கானா, அமானிதம் பேணலையா, விபச்சாரம் செய்யறானா, எல்லா விடயங்களும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கலை அப்படின்னா கண்டனத்துக்கு உரியவரே. ஏனெனில் அவர் அறிந்து கற்ற கல்விக்கு மாறாக நடந்து கொள்கிறார். கற்றவர் கல்லாதவரை போல் கிடையாது. கற்றோர் விஷயத்துல எச்சரிக்கை விடுக்கிற நபிமொழிகள் ஏகப்பட்ட நபிமொழிகள் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மக்களுக்கு வெளிச்சம் தந்துவிட்டு தன்னைத்தானே எரித்து கொள்ளுகிற விளக்கை போன்றவர்கள் இவர்கள். எல்லாம் படிச்சாச்சு, ஆனா தான் கடைபிடிக்கல, ஆனா வெளியில எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தான் கடைபிடிக்காம வெளியே மக்களுக்கு பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க இருக்காங்கல்ல, மார்க்க அறிஞர்கள்னு இருக்கிறாங்கல்ல, தான் கடைபிடிக்காம மற்றவர்களுக்கு ஏத்தி வைக்கிற விஷயம் எவ்வளவு பெரிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ரொம்ப பயமா இருக்கு. நான் அத்தனை பேருக்காகவும் துவா செஞ்சேன் இன்னைக்கு, அல்லாஹ் அப்படி யாரையும் நீ வச்சிராத, மன்னிச்சிரு அப்படின்ட்டு. அவ்வளவு தன்னை இந்த உதாரணத்தை யோசிச்சு பாருங்களேன். மற்றவங்களுக்கு வெளிச்சம் தர்றதுக்காக தன்னையே எரித்து கொள்ளுகிற விளக்கு அது தன்னையே அழிச்சு கொள்ளும், ஆனா வெளிச்சத்தை கொடுத்துரும் மற்றவங்களுக்கு. இதனுடைய விளக்கத்தை இறைவன் பின்னாடி சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் விண்ணுலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட போது மிஹ்ராஜ் பயணத்தை சொல்றாங்க. அப்படி போனப்ப அந்த இரவில் ஒரு கூட்டத்தாரை நான் கடந்து போனேன். அவர்களுடைய உதடுகள், இறைவன் பாதுகாக்கணும், சொல்லும் போதே நடுங்குது. அவர்களின் உதடுகள் நெருப்பு கத்திரிக்கோள்களால் துண்டிக்கப்பட்டு கொண்டிருந்தன. உதட நெருப்பு கத்திரிக்கோளால அப்படியே துண்டிச்சுக்கிட்டே குட்டி குட்டியா வெட்டி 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 உதட ஃபுல்லாத்தையும் வெட்டினா எப்படி இருக்கும்? கற்பனையில் அடங்காத துன்பம். இதை படிக்கும் போதுதான் கண்ணீர் பெருகிருச்சு.
நெருப்பு கத்திரிக்கோளால துண்டிக்கப்பட்டு கொண்டிருந்தன. யார் இவர்கள்னு நான் கேட்டேன். இவர்கள் உலக மக்களில் உம்முடைய சமுதாய பிரச்சாரகர்கள் ஆவார்கள். இறைவன் பாதுகாக்கணும். நான்லாம் இந்த இந்த பிரச்சாரத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு நின்ன இடம் இந்த இடம். உலக மக்களில் உம்முடைய சமுதாய பிரச்சாரகர்கள் ஆவார்கள். இவர்கள் வேதத்தை ஓதிக்கொண்டே நன்மை புரியுமாறு பிறருக்கு உபதேசித்து விட்டு தங்களை மறந்து விட்டார்கள். யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை நீ தான் காப்பாற்றணும், நீ தான் பாதுகாக்கணும். வேதத்தையும் ஒரு பக்கம் ஓதிக்கிட்டு குரானையும் ஒரு பக்கம் ஓதிக்கிட்டு தான் யார் அப்படிங்கிறத மறந்துட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமை நாளில் ஒருவர் அழைத்து வரப்பட்டு நரகத்தில் வீசப்படுவார். அப்போ அவருடைய குடல்கள், வயிற்றுல இருக்க குடல் என்ன செய்யுமா, வேக வேகமா வெளியேறிடுமா. கழுத மாதிரி தனது திரிகையை சுற்றி வருவதை போன்று, கழுதை தன்னுடைய திரிகையை சுற்றி வருவதை போன்று அவர் நரகத்தில் தம் குடலை சுத்தி சுத்தி வருவாராம். அப்ப அங்கிருந்த ஆட்கள் கேட்பாங்களாம், இன்ன மனிதரே உமக்கு என்ன நேர்ந்தது? உலகத்துல நல்லது செய்யுங்க நல்லது செய்யுங்க நல்லது செய்யுங்கன்னு நீங்க எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, உங்களுக்கா நரகம்? நீங்க சொல்றதை கேட்டு நாங்க வந்து நல்லது செய்யல, எங்களுக்கு நரகம். எங்களுக்கு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, உங்களுக்குமா நரகம்? நீங்க தீமையை விட்டு எங்களை தடுத்தீங்களே, நன்மையை ஏவுனீங்களே அப்படின்னு அவர்கிட்ட கேட்டாங்களாம். அப்ப அவர் சொன்னாராம், நான் நற்செயலை ஏவினேன், ஆனால் அதை நான் செய்யவில்லை, அதை நான் செய்யல. தீமையை விட்டு உங்களை நான் தடுத்தேன், ஆனால் அதை நான் கைவிட்டவன் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இறைவன் பாதுகாக்கணும். நம்ம நிறைய விஷயம் பேசிடுறோம், ஆனால் கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிற ரொம்ப வலிமையான விஷயத்த இங்க ரசூல்லா சொன்ன ரெண்டு விஷயத்துக்கு முன்னாடியும் நம்ம நிலைநிறுத்தி கொள்ள வேண்டியதா இருக்கு. இதுல ரொம்ப எச்சரிக்கையா சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? கற்றவரும் கல்லாதவர்களும் ஒண்ணு போல கிடையாது. மார்க்க அறிவு கிடைத்தவர்களும் மார்க்க ஞானம் கிடைக்கப்பெற்றவர்களும் அது தெளிவடைகிறவங்களும் கல்வி கற்றுக்கொண்டவர்களும் கல்லாதவர்களும் ஒண்ணு போல கிடையாது. ஏன் தெரியுமா? கற்காதவர்கள், கல்வி சென்று அடையாதவர்கள் எழுபது பாவம் செஞ்சாங்க அப்படின்னா அல்லாஹ் அதை மன்னிக்கிறானா. எழுபது பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறானா, எழுபது முறை மன்னிக்கிறானா பாவத்தை. ஆனால் கல்வி கற்றவர்கள், மார்க்க அறிஞர்கள், குரானை மனனம் செய்தவர்கள், குரானை பிரச்சாரம் செய்தவர்கள், அல்லாஹ்வினுடைய செய்தியை ஏற்றி வைத்தவர்கள், நபிகள் நபிகளாரினுடைய பெருமைகளை தெரு தெருவாக சொல்லிக் கொடுத்தவர்கள், இப்படி நடங்கள் அப்படி நடங்கள், நன்மை விதையுங்கள் தீமை தடுங்கள் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் தவறு செய்தால், பாவம் செய்தால் ஒரே ஒரு முறைதான் இறைவன் மன்னிக்கிறான். ஒரே ஒரு முறைதான் மன்னிப்பு, அடுத்து தண்டனை தான். இனி இந்த கருணை கோட்டாவுக்குள்ள நாங்க ஓடி ஒளிஞ்சிருவோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இறைவன் மிக கடுமையாக எச்சரிக்கிறான்.
அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சொர்க்கவாசிகள்ல சில பேர் நரகவாசிகளை எட்டி பார்ப்பாங்களாம். சொர்க்கத்துல இருந்து நரகவாசிகளை எட்டி பார்ப்பாங்களாம். அப்ப அந்த சொர்க்கவாசிகள் நரகவாசிகள்கிட்ட அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நரகவாசிகள்ல பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்க தானே எங்களுக்கு நல்ல வழி காமிச்சீங்க பூமியில இருக்கும்போது, நீங்க சொன்ன பயான்லாம் கேட்டு கேட்டு நாங்க நிறைய நல்லது செஞ்சோமே, ஈமான்ல உறுதி கொண்டோமே, நிறைய நல்ல பாதையில போனோமே, நாங்க இன்னைக்கு சொர்க்கத்துக்கு வந்திருக்கோம்னா உங்க பயான்லாம் கேட்டுத்தானே, உங்க அறிவுரையெல்லாம் கேட்டுத்தானே நாங்க வந்தோம், சொர்க்கத்துக்கு வந்துட்டோம், நீங்க நரகத்துல கிடக்குறீங்களே அப்படின்னு கேட்பாங்களாம். அப்ப அவங்க சொல்லுவாங்களாம், நாங்கள் எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டுதான் இருந்தோம், ஆனால் நாங்கள் செயல்படவில்லை. நான் என்னை சுத்தி இருக்க எல்லாருக்கும் சொல்லுவேன், செயல்படுங்க, செயலாக்குங்க, செயல்படுங்க, உங்க கையால சோறு கொண்டு போங்க, நீங்க சோறாக்குங்க, அதுக்காக அதுக்காக உழைப்ப செய்யுங்க, தியாகம் செய்யுங்க, வலி தாங்குங்க, இழந்து நில்லுங்க, அழுவுங்க, ஐயோ நான் முடியலையே, உடம்பு சரியில்லையே, நான் என்ன செய்வேன், இதை செய்ய முடியலையேன்னு அழுவுங்க. ஆனாலும் அந்த பணியை செய்யுங்கள், செயலாக்குங்கள். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உதவுவதற்காகவும் உணவு கொடுப்பதற்காகவும் வலிதாங்குங்கள். குர்ஆனையும் தொழுகையும் அமலையும் நிறைய அமல் செய்யணும். அதனால வந்து இந்த நேரத்துல நம்ம ஏழைகளுக்கு உணவு கொடுக்க முடியாது, நம்ம இந்த வேலையை செய்ய முடியாது, நம்ம இந்த நேரத்துல இதை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு வசதியா இருக்கிற நம்ம ஒரு நாளும் நினைச்சிடக்கூடாது. இதையும் செய்வோம், அல்லாஹ் சொன்னதுக்காக இதையும் நம்ம கடினப்பட்டு செய்வோம், அல்லாஹ் லேசாக்கி தருவான் அப்படி நியத்து வைங்க. வச்ச நியத்துக்கே கூலி எழுதுற கருணையாளன் இல்லையா அவன்? சொல்லிக் கொண்டிருக்கிறோம், செயலிலும் செயல்பட்டோம், அவங்களுக்கு தான் வெற்றி. யார் செயலாக்குனாங்களோ, யார் நல்லதை கேட்டு அதை செயலாக்குனாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி. அவங்க தான் சொர்க்கத்திலிருந்து எட்டி பார்த்துருக்குறாங்க இங்க. சுபஹானல்லாஹ். இறைவன் நம்ம எல்லாரையும் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல கொண்டு போய் சேர்க்கட்டும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நாம் இறைவனிடத்துல கேட்கக்கூடிய துவா. மிக தெளிவாக தெரிகிறது, இறைவன் நம்மை மார்க்கத்தை நோக்கி, மார்க்க கல்வியை நோக்கி, அதை தேடி ரசூலுல்லாஹ் எங்க சீன தேசம் போயாவது தேடுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு தொலை அங்கிருந்து, எங்கிட்டாவது போய் கல்வியை தேடு படி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நாம் அதை படித்து செயலாக்கினால்தான். இன்னொருத்தருக்கு சொல்லிட்டு நம்ம செய்யலை அப்படின்னா எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கிறது பார்த்தீங்களா? உண்மையை சொல்லணும்னா நீங்க எனக்காகலாம் நிறைய துவா செய்யணும். நான் பேசக்கூடிய விஷயங்களை முன்னாடியே கிராஸ் செக் பண்ணி நான் செயல்படுகிறேனான்னு பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு ஏற்றி வைக்கணும். இல்லைன்னா எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய கொடுமை, கனவிலும் கற்பனையிலும் நினைச்சு பார்க்க முடியாத கொடுமைகள். இறைவன் பாதுகாக்கணும். இப்படியான மனிதர்களை நம்ம நிறைய பேர் கண் முன்னாடி பார்க்குறோமேங்கிற பரிதவிப்பும் வலியும் வேதனையும் அதை வார்த்தையால சொல்ல முடியல. அவங்க எல்லாருக்காகவும் துவா செய்வோம். இந்த ரமலான் நாம் என்ன படிக்கிறோமோ, என்ன பேசுகிறோமோ, நம்ம என்ன எழுதுகிறோமோ அதை அந்த சிறப்பானவற்றை அமலாக்கி செயலாக்கி மற்றவர்களுக்கு செஞ்சு கொடுத்து நாம் செஞ்ச பிறகு மற்றவங்களுக்கு எடுத்து வச்சு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நாமும் மற்றவர்களும் அடையக்கூடிய பாக்கியத்தை, அதற்காக துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை, உடனிருந்து பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் நம் உடனிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெறுவதற்கு இறைவன் அருள் செய்வானாக. பிறை இரண்டில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.